தலைவரே வணக்கம். இந்த தனுஷ் ஐஸ்வர்யா ராய் என்ன பிரச்சனை? ஐஸ்வர்யா ராய் இல்லை ஐஸ்வர்யா என்ன பிரச்சனை?
தனுஷ் ஐஸ்வர்யா பிரச்சனை இல்லை. இப்போ அது ஜிவி பிரகாஷ் வந்து அவருடைய குடும்பத்தை வந்து அவர் மனைவியை வந்து முறைப்படி விவாகரத்து வாங்கியிருக்காரு. அந்த பிரச்சனை இப்போ சமூக வலைதளங்களில் ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு.
ஜிவி பிரகாசும் பிரச்சனை உள்ளாக்குவார். அவர் மேலே என்ன குற்றச்சாட்டு?
இல்லை, அவர் ஜிவி பிரகாஷ் வந்து ஒரு மனைவியை வந்து விவாகரத்து வாங்கிட்டாரு.
ஜிவி பிரகாஷ் விவாகரத்து பண்ணாரா இல்லை அவங்க மனைவி விவாகரத்து பண்ணுச்சா?
அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அவர் இல்லை அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு முகநூலில்.
யாரு?
அவர் ஜிவி பிரகாஷ்,
என்ன பதிவு?
நாங்கள் முறைப்படி ரெண்டு வீட்டாரும் பேசி, ரெண்டு சொந்த பந்தங்களும் பேசி, இரு மனங்களும் பேசிட்டு நாங்கள் பிரிஞ்சிருக்கோம். முறைப்படி நாங்கள் பிரிஞ்சிருக்கோம். எங்களை பற்றி தேவையில்லாமல் தப்பாக பேசுகிறாங்க சமூக வலைதளம்னு ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்காரு அவர்.
இல்லை முதல்ல அவங்க ரெண்டு பேரும் ஏன் பிரிஞ்சாங்க? பிரிய வேண்டிய தேவை ஏன் வந்துச்சு?
அது நிறையா சினிமா துறையினாலே அதானே உங்களுக்கு, சினிமா துறையினாலே குழப்பங்கள் தானே, குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் வர சகஜம் தானே.
அதனால் அவங்க பிரிஞ்சிட்டாங்களா?
ஆமாம், தனி மனித ஒழுக்கம் கொஞ்சம் அரிதாத்தே இருக்குங்க.
தனி
எல்லாரும் ஆமாம், எல்லாரும் அவர் நல்லா ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் ஒன்று ரெண்டு இந்த மாதிரி தப்பி வர்றது தானே
மனசுக்கு பிடிக்கல, அவர் ஏதோ தப்பு பண்ணியிருக்காரு, இல்லை அந்த மாதிரி ஏதோ தப்பு பண்ணிருச்சு, பிரிஞ்சுட்டாங்க.
மனசு. ஆமாம் ஆமாம், எது தனுஷுக்கு இது பொருந்தும்.
தனுஷ் என்ன தப்பு பண்ணாரு?
அது இந்த இப்போ தனுஷோட மனைவி என்ன சொல்லுது, அதாவது ரஜினிகாந்தோட மகன் என்ன சொல்லுது, தனுஷ் வந்து ஓரின சேர்க்கையாளர்னு சொல்லி ஓப்பனாகவே பேசி விட்டுருச்சு.
இல்லை ஏற்கனவே பல பெண்களோட சேர்ந்து பேசப்பட்ட தனுஷ்.
பெண்களோட சேர்ந்து இருந்தா அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, இல்லை அது அவர் ஓரின சேர்க்கையாளர், அவர் ஓரின சேர்க்கையாளர் சொல்லி விட்டுருச்சு அந்த அம்மா.
ஓ, அது பரவாயில்லையா? பல பெண்களோட இருந்தால் பரவாயில்ல. இல்லை பல பெண்களோட இருந்தால் பரவாயில்லன்றீங்களா?
இப்போ ரஜினிகாந்த் நினைச்சா நமக்கு தான் பாவமா இருக்கு.
அவர் என்ன அதில் மாட்டிக்கிட்டாரு? அவர் என்ன பண்ணாரு?
இல்லை, அவர் மகன் தானே அது, ஐஸ்வர்யாங்கிறது ரஜினிகாந்த் மக தானே. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு. அப்படி ஸ்டேட்மெண்ட் உண்மையிலே கொடுத்துச்சா இல்லை அது மாதிரி கொடுத்த மாதிரி சமூக வலைதளங்களா பரவுதான்னு நமக்கு தெரியல.
இல்லை ஐஸ்வர்யா ராய், ஐஸ்வர்யா ரஜினி மகன் மட்டும் சொல்லலை, சுசித்ராவே சொல்லுது.
ஆ ஆ ஆமாம்மா
அந்த கார்த்தின் இருக்கார்ல, அந்த தனுஷோட ஓரணிக்கு சேர்க்கையில் இருந்தாருன்னு சொல்லிட்டு கார்த்தி குமார், ஆமாம், அதில் அந்த தனுஷோட சேர்ந்து நடிச்சிருப்பார்ல, அவரை கார்த்திக் குமார் உங்களுக்கு அவர் பேர்.
ஆமாம்மா, அந்த யாரடி நீ மோகினி படத்தில் நடித்தவர். ஆ ஆமாம்மா ஆமாம் ஆமாம்மா
அப்போ சுசித்ரா அவரோட அந்த அந்த கார்த்திக் குமாரோட பொண்டாட்டி சுசித்ரா, இந்த பின்னணி டப்பிங் பேசும்ல அந்த அம்மாவே சொல்லுது, அவர் வந்து நான் ஆரம்பத்துலேருந்து அவர் மேலே எனக்கு சந்தேகம், டாக்டர்கிட்ட போய் செக்அப் பண்ணோம், அவர் வந்து ஆண்மையற்றவர் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்லுது.
ஆமாம்மா ஆ ஆமாம்மா ஆமாம்மா ம் சரி. யார் தனுஷவா?
தனுஷ் தான் இவர் அந்த கார்த்திக் குமாரை வச்சிருந்தாராம்.
அந்த அந்த அவரை. ஆ சரி சரி.
அவர் புருஷன் தான், அதாவது சுசித்ராவுக்கு கார்த்திக் குமார் வந்து புருஷன், இருந்தாலும் ஆண்மையற்றவர்னு சொல்லிட்டு சொல்லுது.
ஆ சரி சரி. ஆ அது அது அந்த அதுக்குள்ள ரொம்ப உள்ள போக வேணாம் நம்ம ரொம்ப. அது அது
சரி, தனுஷ் ஏன் இப்படி ஆம்பளை பொம்பளை பாதுகாப்பாக எல்லாரும் கூட இப்படி பழகிட்டு இருக்காரு? சினிமாவில் எல்லாமே நடக்கும்ன்றீங்களா?
சினிப்பட்டுனாலே சகஜம் தானே அது. நம்ம தனுஷோட திருமணத்தையே நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
அவங்களுக்கு என்ன?
ஆமா, தனுஷை விட அவங்க 4 வயசு மூத்தவங்க.
ஓ, ஐஸ்வர்யா வந்து 4 வயசுக்கு மூத்தவங்க.
ஆமா, அது ஏதோ ஆக்சிடென்ட் மாதிரி தான் நமக்கு தெரியுது அவங்க திருமணம் முடிச்சது. ரெண்டு பேரும் உண்மையிலேயே மனசார காதலிச்சு.
இந்த சிம்பு வேற கல்யாணம் முடிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தார்ல ரஜினி மகளை.
ஆமாம்மா, அந்த ஐஸ்வர்யாங்கிற பிள்ளைய சிம்பு வந்து காதலிச்சதாகவும், இவர் போய் ஏதோ அதில் குழப்பம் பண்ணதாகவும் அப்போ செய்திகள் நிறைய வந்துச்சு. அந்த எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனால் செய்திகள் நிறையா வந்துச்சு.
இப்போ
தனுசுனாலே ஒரு குழப்பந்தேன்.
தனுசுனாலே குழப்பமா?
அது குழப்பந்தேன், தனுசுனாலே குழப்பந்தேன். ஏன்னா அவர் தனுஷ் ஏமான்னு சொல்லி ஒரு மதுரையில் ஒரு தம்பதி அவங்க வழக்கை போட்டிருந்தாங்க. அவங்க எனக்கு பிறந்தவங்க, கஸ்தூரிராஜாவுக்கு பிறந்தவங்க இல்லை, எனக்கு பிறந்தவங்க சொல்லி ஒரு வழக்கை போட்டிருந்தாங்க.
மதுரைக்காரர் போட்டிருந்தாரு.
ஆமாம், எங்களுக்கு பிறந்தவங்க அப்படின்னு. அந்த கேஸ் தள்ளுபடி ஆயிடுச்சு. தனுஷு சுற்றி ஏன் இவ்வளோ குழப்பம் இருக்குன்னு தெரியல.
பாவம் தனுஷ், அவர் பிறந்த வாழ்க்கையும் பிரச்சனை, இப்போ வாழ்கிற வாழ்க்கையும் அவருக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ஏன் இவ்வளவு குழப்பம், எவ்வளவு குழப்பங்கள், கூடுதலான குழப்பங்கள் தான். அது கொஞ்சம்
சரி, இப்போ பெண்களோட பேசப்படுறாரு, ரொம்ப உச்சமாகி போய் ஆணோடய பேசுகிற அளவுக்கு தனுஷ் அவ்வளவு இந்த செக்ஸுவலில் அவ்வளோ மோசமான ஆளா?
இல்லை, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ஏன் அந்த மாதிரி வெளிப்படையே சுசித்ராவே சொல்லுது. அவங்கெல்லாம் கூடி தனுஷ், இந்த கார்த்திக்கு, அப்புறம் அந்த அம்மா அந்த பின்னணி பாட்டு பாடுமே ஒரு அம்மா, இங்கிலீஷ்காரம்மா.
இப்போ இது ட்ரெண்டு போல இப்போ அது.
ஆமாம், அவங்கெல்லாம் அந்த உலகத்தையே மாற்ற போகிறோம்.
கணவர் மேலே குறை சொல்றது ட்ரெண்டு போல இப்போ.
கணவர் மாதிரில வேற யார் சொல்கிறா?
இல்லைக்கா, இந்த கணவர்களை மேலே புலி வேர் தூத்துறது, அதாவது பிரிஞ்சு போனதுக்கப்புறம் புழுதி வேர் தூத்துறது ஒரு ட்ரெண்டு போல அது. ஏன்னா நீங்கள் ரீசனாக சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சிவகார்த்திகேயன் இருக்காரு. சிவகார்த்திகேயனுக்கும் அந்த ஒரு இசையமைப்பாளர் மனைவிக்கும் தொடர்புன்னு சொல்லி அவரே வந்து எனக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்தாரு.
சரி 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 சரி,
அதுக்கு அந்த பெண்மணி என்ன சொல்லுது, அப்படிலாம் இல்லை, அவர் அந்த மாதிரி ஆள் இல்லைன்னு சொல்லி அவனும் சப்போர்ட் பண்ணுது, சிவகார்த்திகேயனும் சப்போர்ட் பண்ணுது.
சிவகார்த்திகேயன் சப்போர்ட் பண்ணுது.
ஆமாம் ஆமாம், கணவனை கழுவி ஊத்துது.
அப்போ சிவகார்த்திகேயன், தனுஷ்,
ம்,
இவங்கெல்லாம் ஒரே நண்பர்கள் தானே?
ஆமாம்மா, அது ஒரு செட்டு அது.
அப்போ அந்த செட்டு பூராவே மோசமாக தான் இருக்கு. இல்லை சினிமாவே மோசமாக இருக்கா?
சினிமானாலே அப்படித்தானே நம்ம அதெல்லாம் சொல்றது.
இது வெளிப்படையாக இப்படி அசிங்கமாக தெரியுது பார்க்குறதுக்கு மக்களுக்கு. இப்போ தனுஷை பின்பற்றுறதுக்கு ஒரு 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 மக்கள், ஒரு கேங் ஆஃப் இளைஞர்கள் இருப்பாங்க, ஒரு கூட்டம் இருக்கும்.
அவங்களுக்கு என்ன தெரியும்? அது ஒரு அந்த அந்த கூட்டத்துக்கு வந்து எதுவுமே தெரியாது. அது திரையை பார்த்து வர்ற கூட்டம். அது திரையில் அப்படியே ஆ ஊன்னு 10 பேர் அடிச்சனே நான் பெரிய ரவுடிடா அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஒரு மாய தோட்டத்தை பார்த்து வர்ற கூட்டம் அது வந்து வேஸ்ட்டு.
சரி, இப்போ இந்த நடிகர்கள் ஏன் அதெல்லாம் நினைக்க மாட்டேங்கிறாங்க? நம்மளை கொண்டாடுறாங்க மக்கள்,
நடிகர்கள் யார் நினைக்கிறாங்க? நம்ம தான் நினச்சி தர்றாங்க. அவங்க வாட அவங்க சொகுசா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம அவங்க வாட ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஜாலியா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு.
அதெல்லாம் அவங்களுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை.
இல்லை அவங்க நினைக்கணும்ல, இப்போ நம்மளை பின்பற்றுறதுக்கு.
ம்,
இப்போ ரஜினியை நானே ரஜினினா எனக்கு பெருசாக தெரியும், ரஜினி சொன்னால் செய்வேன்ற அளவு கூட வச்சுக்கோங்க.
அதாவது என்னவே ஒழுக்கமாக வாழ்ந்தாலும் அந்த சினிமா துறைக்குள்ளே போயிட்டாலே அது வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
எப்படி பெண்களோட இருக்கலாம், ஆண்களோட இருக்கலாம் அப்படின்ற மாதிரியா?
இல்லை, அது சகஜம், அது பழக்கம் அது மாதிரி வந்துடும்.
இப்போ ஒரு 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 குரூப் ஆஃப் இளைஞர்கள் அவங்க அந்த அந்த நடிகர்களை பின்பற்றுறாங்களே.
பார்ட்டிக்கு போகிறாங்கல்ல, உதாரணமே அதே இரவு பார்ட்டிக்கு போகிறாங்கல்ல, விட்டுறாங்க.
ஆமாம்,
அது இரவு பார்ட்டிக்கு போகிற நடிகர்கள் பூராமே அப்படி இருப்பாங்க.
கெட்டு கெட்டு என்ன வேணாலும் செய்வாங்க, சமூகத்தில் வந்து ஆகாத வேலையெல்லாம் செய்வாங்க.
ஆமாம் ஆமாம், போய் அங்கே போய் என்ன பண்ணுறாங்க? மதிமயங்க தானே போகிறாங்க. வேற என்ன, வேற இரவு பார்ட்டிக்கு என்ன உண்ணாவிரதம் இருக்கா போகிறாங்க?
சரி, அவங்க போயிட்டு போகிறாங்க. அப்படியே வந்து நடிகர்களை ஏன் இந்த இளைஞர்கள் கொண்டாடுறாங்கன்ற சூப்பர் ஸ்டார்னு பேர் வைக்கிறாங்க.
ம், அவங்களுக்கு என்ன, அதை நான் தான் சொல்கிறேன்ல, அது ஒரு மாய கூட்டம். அந்த கூட்டத்துக்கு வந்து அறிவு இருக்காது, அறிவு இல்லாத கூட்டம் அது.
அறிவு வர வேணாமா? அப்படியே காலம்புற அப்படியே இருக்கிறதா?
அந்த கூட்டம் வந்து அது இன்னைக்கு தனுஷுக்கு நிற்கும், நாளைக்கு சிம்புக்கு நிற்கும், அவன் சிம்புக்கு அப்புறம் இன்னொருத்தன் வந்து அவனுக்கு நிற்கும், விஜய் மகன் வந்து விஜய் மகனுக்கு நிற்கும்.
எம்ஜிஆரா கொண்டாடினாங்க,
இந்த கூட்டத்தெல்லாம் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது.
என்னைக்கு தான் சரி பண்ணுறது?
இது வந்து ஒரு
எம்ஜிஆரா கொண்டாடுச்சு, அதுக்கு பிறகு ரஜினியை கொண்டாடுச்சு.
கொண்டாடுச்சுன்னா அவங்கெல்லாம் அந்த மாதிரி கருத்துக்களை முன் வச்சாங்க, திரையில மக்களுக்கு ஆதரவான கருத்துக்களை முன் வச்சாங்க. ஒரு தன்னை ஒரு போராளியாக காமிச்சுக்கிட்டாங்க.
யார் ரஜினியா? பிஜேபி பின்னாடி போய் நின்றாரு, அவர் என்ன போராளி?
ஆமா, அது திரையை பார்த்து மயங்கிட்டாங்களா? இப்போ அவர் இப்போ பம்மிட்டார்ல, பம்மி பின்வாங்கி அவரு
இல்லை, ஏன் மக்கள் முட்டாளா இருக்காங்களான்னு நான் கேட்குறேன்.
சுயநலமா சிந்திச்சுதார்ல.
மக்கள் ரஜினியே கொண்டாடுறாங்க, அவரும் அந்த தமிழ் சமூகத்துக்கு ஒன்றும் செய்யலை. எம்ஜிஆரை கொண்டாடினாங்க, முல்லை பெரியார் டீம் நம்ம டேமு நம்மள்ட்ட இருந்து இல்லாமல் போச்சு. இப்போ இந்த தனுஷ் மாதிரி ஆளுங்க, விஜயை கூட வச்சுங்க, இப்படி இந்த நடிகர்களை கொண்டாடுற அந்த மனப்பான்மையை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, நீ ஏன் முல்லைப்பெரியார் சொல்லவும் நமக்கு ஒரு ஞாபகம் வருது. முல்லைப்பெரியாறு அணையை வந்து எம்ஜிஆர் விட்டு கொடுக்கல,
அப்படியா? அவர் அனுப்பிச்ச இன்ஜினியர்கள் விட்டு கொடுத்துட்டாங்க.
எம்ஜிஆர். இல்லை இல்லை இல்லை, எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் வந்து இப்போ முல்லைப்பெரியார் டேமில் வந்து ஒரு யானை போகிற மாதிரி ஓட்டை இருக்குது அப்படின்னு வந்து கேரளா மலையாள மனோரமாங்கிற ஒரு பத்திரிகையில் வந்து செய்தி வந்துச்சு. அப்போ செய்தி வரவும் கேரளா ஃபுல்லாக ஒரு பெரிய கொந்தளிப்பு நிலையாச்சு. கொந்தளிப்பு நிலையாகவும் என்ன பண்ணாங்க, பேச்சு இரண்டு மாநில அரசு சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்தி அணையோட பலத்தை வந்து நம்ம கூட்டிக்கிடுவோம், கூட்டிக்கிட்டு நம்ம எல்லா வேலையும் பார்த்துட்டு பராமரிப்பு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப நம்ம 152 ஏற்றிக்கிடுவோம், இப்போதைக்கு 136 இருக்கட்டும்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி அதை முடிச்சுட்டு வந்தார். முடிச்சுட்டு வந்து பெரிய அணையை வந்து மெயின் அணையை வந்து பலப்படுத்தினாங்க. பலப்படுத்தி முடிஞ்சு பேபி அணையை பலப்படுத்தணும்னு நினைக்கிறப்ப வர்றப்பத்தே பிரச்சனை வருது. பிரச்சனை வந்து திரும்ப அதை அப்படி 136 நின்றுது. அது வந்து அவங்களுக்கு சாதகமாக செய்யலை, அவர் நமக்கு சாதகமாக தான் பண்ணார். அதை வந்து குறை சொல்கிறவங்க சொல்லுவாங்க, அது நம்ம ஏற்றுக்க முடியாது.
ஏன் நீங்க சொல்றது புது தகவல். எம்ஜிஆர்
இல்லை, நம்ம அணையோட அடியை குறை சாத்தானா அதை பலப்படுத்த முடியும்.
இப்போ என்ன வரைக்கும் மழைப்படுத்தி முடிஞ்சு சரி பண்ணிருக்கணும்ல.
இவன் அடுத்து வந்தவங்க முறைப்படி முறையை செய்யலை.
அவர் ஆட்சி காலத்துல இதை பண்ணிருக்கணும்ன்றேன்.
அவர் எம்ஜிஆர் உண்மையில முறையாக செஞ்சார், பலப்படுத்தினார், மெயின் அணையை பலப்படுத்தினார்.
எம்ஜி பலப்படுத்தி தண்ணி 152 அடி ஆக்கியிருக்கணுங்க.
பேபி அணையை பலப்படுத்துறதுக்குள்ள அவர் அதுக்குள்ளே ஆட்சி மாற்றங்கள் ஆயிடுச்சு.
ஏன் குறைஞ்சபட்சம் அவர் ஒரு 10 வருஷம் ஆட்சியில் இருந்திருப்பார்ல, 10 வருஷமும் அதை சரி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஒரு வருஷத்துல சரி பண்ணக்கூடாதா?
10 வருஷமா ஆட்சியிலிருந்து மெயின் அணையை பலப்படுத்தினாரு.
எனக்கு 152 அடி.
40 வருஷமா இவங்க ஆட்சியில் இருக்காங்க, அந்த குட்டி டேமை பலப்படுத்த முடியல. இதுக்கு யாரு யாரு யார் பொறுப்பு இதுக்கு?
தலைவரே, திருடர்கள் திராவிடர்கள்னாவே திருடர்கள், அது மாற்று கருத்து இல்லை.
ஆமா, அவரும் திராவிடர் இல்லைங்களா, அவரும் எம்ஜிஆரும் திராவிடர் இல்லைங்களா.
அவரு 100 எனக்கு
நான் என்ன சொல்றேன்னா, 10 வருஷம் ஆண்டவர் அந்த மெயின் அணையை பலப்படுத்தினார். பலப்படுத்தி அவர் அவரை பலப்படுத்தினதுனாலதான் அதுக்கப்புறம் இந்த முல்லைப்பெரியார் பிரச்சனை பெரிய பிரச்சனையா, அந்த 999 டேம் 999ங்கிற படம் வந்து பெரிய பிரச்சனையாகி அந்த அணையை சோதிக்கும் போது பலமாக இருந்துச்சு மெயின் அணை. அது அவர் என்ன காரணம்னா அவர் பலப்படுத்துனதே காரணம். பலப்படுத்தும் போது அந்த அணை பலமாக இருந்துச்சு. இந்த குட்டி டேமை பலப்படுத்துறதுக்கு 40 வருஷம் அவங்க சுற்றிட்டு இருக்காங்க. இங்க 40 வருஷம் நம்ம காலில் நீங்க போய் சுற்றிட்டு இருக்காங்க.
ஏங்க மெயின் நீங்க எம்ஜிஆர் சரின்னு சொன்னா நான் ஏத்துக்க மாட்டேன்.
எம்ஜிஆர் சரின்னு சொல்லலை, அவர் பண்ணது முறைப்படி பண்ணியிருக்காரு.
முறைப்படி ஏங்க 152 அடி வரல?
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா புரியலையா? அந்த பெரிய பெரிய டேமை வந்து பலப்படுத்திட்டாங்க. சின்ன டேமை பலப்படுத்துறக்குள்ள அரசியல் மாற்றங்கள் ஆயிடுச்சு.
எத்தனை அவர் ஆட்சி காலத்தில் பூரா பலப்படுத்திட்டே இருந்தாரா?
அரசியல் மாற்றங்களாகி ஆட்சி மாற்றங்களாகி அதுக்கப்புறம் அப்படியே அதை அரசியலாகவே கொண்டு வந்துட்டாங்க.
பெரிய ஏங்க, ஒரு மண்ணு மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் 6
அதை அவர் இருந்திருந்தா செஞ்சிருப்பார். நம்மளோட கருத்து அது
என்ன பேபி டேமை செய்யறதுக்கு கொள்ள நேரம் ஆகி போச்சா? அவர் என்ஜினியர் அனுப்புறாரு பேச்சுவார்த்தைக்கு கேரளாவுக்கு. முல்லை பெரியார் டீமோட பேச்சுவார்த்தை தமிழ்நாட்டு என்ஜினியர் இருக்க போகிறாங்க, கேரளாவோட என்ஜினியர் போகிறாங்க. கேரளாவிலேருந்து மலையாளி என்ஜினியர் வராங்க 10 பேர், தமிழ்நாட்டிலேருந்து மலையாளி என்ஜினியர் 10 பேர் போகிறாங்களே, அது என்ன கணக்கு?
இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, இல்லை இன்னும் நம்மளோட கருத்து என்ன கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் வந்து உயிரோடு இருந்திருந்தாருன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும், ஈழ பிரச்சனை முடிஞ்சிருக்கும், என்னைக்கோ ஈழ அடைஞ்சிருப்போம்.
ஈழத்தை அடைஞ்சு கொடுத்துருப்பாரு எம்ஜிஆர்.
காவிரி ஆமா,
ஏங்க 20-30 நாடுகள் சேர்ந்து ஈழத்தை வரவிடாம தடுத்துக்கிட்டு இருக்கு.
அது இப்ப இல்ல,
அதை காங்கிரஸ் ஈழத்தை அழிக்கணும்னு முடிவில் இருக்கு.
அது இப்ப முழுக்க முழுக்க இது ஈழத்துக்கு ஆதரவா மத்திய அரசு திருப்பி ஈழத்துக்கு உண்டான அத்தனை உதவிகளையும் செஞ்சவர் எம்ஜிஆர். அவர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா ஈழம் அடைஞ்சிருக்கும், எப்பயோ அடைஞ்சிருக்கும். முழுசா நம்பினார் அண்ணே பிரபாகரன் வந்து எம்ஜிஆரை முழுசா நம்பினார்.
இந்திய அரசு நம்பினாருங்க. ஏன் பிரபா தலைவர் எல்லாத்தையும் வைகோ கூட தான் நம்பினாரு, அது வேற விஷயம். எம்ஜிஆர் ஈழ தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்தாரே ஒழிய ஈழ விடுதலை அடையணுன்ற எண்ணம்லாம் திராவிடர்களுக்கு நீங்கள் செத்தாலும் வராது. அது ஒரு திராவிட லாபி, இந்திய லாபி, ஆரிய லாபின்னு சொல்லிட்டு தமிழர்களை ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யூதர் வரைக்கும் சிந்திச்சுக்கிட்டு இருக்கான்.
சிந்திக்கிறா இல்லைங்கல்ல, நம்ம இங்க தமிழ்நாட்டில் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க சொல்றதானே கேட்பாங்க மத்திய அரசு.
அதனால எம்ஜிஆர் பெற்று கொடுத்துருவாரு.
இங்க இருக்க ஆட்சியாளர்கள் எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்தவங்க
அது எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே பண்ணிருக்கலாமே. ஒருங்க ஈழத்தை நீங்கள் சொல்கிறீங்க, டேமை வந்து எம்ஜிஆர் அவர் காலத்திலே உயிரோட இருந்தால் பண்ணியிருப்பாருன்னு சொல்கிறீங்க.
அதை எடுத்து செய்யலை, அவ்வளோதான்.
பெரிய டேமு அதில் பிரச்சனையே இல்லை, இருந்தாலும் பிரச்சனை டேம் பிரச்சனை இருக்க மாதிரி டேமில் காமிக்கப்பட்டது. அந்த பெரிய டேமே சரி, இன்னொரு பேபி டேமை சரி ஒன்று எவ்வளோ நாள் ஆகும்? ஒன்றும் இல்லை, 4 மரத்தை வெட்ட இன்ன வரைக்கும் கேரளா அரசு அனுமதி தரமாட்டேங்குது. எம்ஜிஆர் வாங்கி கொடுத்துட்டு போய்க்கலாம்ல அதை.
இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம தனுஷ் மட்டும் போய் எங்கேயோ போயிட்டோம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் மொத்த நடிகருமே நீங்கள் சரியில்லைன்னு சொல்கிறீங்க, அது தப்பு, அது தவறு, அது அது தவறு.
ஆமாம், அப்போ யார் சரியா இருக்கா சினி ஃபீல்டில்?
மொத்த நடிகர் நீங்கள் தவறுன்னு அப்படி சொல்லக்கூடாது. அதில் உள்ளேயும் இன்னைக்கும்
அதாவது இளைஞர்கள் கொண்டாடுற அளவுக்கு இருக்காங்கல்ல, அவங்க வந்து சமூகத்தை வழி நடத்தணும்.
எல்லாத்தையும் கொண்டாடுறது இல்லை இளைஞருங்க. அந்த முக்கியமான அந்த கதாநாயகன் மட்டும் தான் கொண்டாடுறாங்க, எல்லாத்தையும் கொண்டாடுறது இல்லை.
தனுஷை கொண்டாடுறாங்களா இல்லையா?
தெரியாமல் கொண்டாடுறது, சொந்த
அப்போ அவங்க தெரிஞ்சுக்கணும் சினிமா மோசன்றத.
வாழ்க்கையை தெரியாமல் கொண்டாடுறது, அவங்களோட பர்சனல் கேரக்டர் என்ன அப்படின்னு அதை பற்றி தெரியாதவங்க கொண்டாடுறது, தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் மாறிடுவாங்க, அவ்வளோதான்.
இந்த மாதிரி சினிமா
இப்போ ரஜினி யாராவது கொண்டாடுறாங்களா?
இல்லை இல்லை என்னன்னா அவருக்கு வயசாயிருச்சு.
கொண்டாட குறைஞ்சிருச்சுல, என்ன காரணம்? அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க மக்கள், அவர் ரசிகருங்க மக்களுங்க ரஜினியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க.
அப்படி இல்லை, அவரோட ரசிகர்கள்
ரஜினி வந்து எதுக்குமே ஆக மாட்டார் அப்படின்னு சுயநலவாதின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
தனுஷ் அப்போ தனுஷை பற்றியும் விஜயை பற்றியும் தெரிஞ்சுக்குவாங்க.
அதனால இப்போ அதிகமாக கொண்டாடுறது இல்லை.
அதே மாதிரி மற்ற நடிகர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நாள் வரும் நினைக்கிறீங்க.
வந்துடும். அது இப்போ அது அந்த காலத்தில் வந்து தெரியாமல் இருந்துச்சு. இப்போ எல்லாம் சோசியல் மீடியா இருக்குது, உடனே உடனே வெளியே வந்துடும்.
அதனால இளைஞர்கள் திருந்திக்கிட்டு வர்றாங்க, சோசியல் மீடியா மூலியமாக திருந்திட்டு வராங்க.
வர்றாங்க, அதெல்லாம் வந்துடுவாங்க வந்துடுவாங்க வந்துடுவாங்க. அதெல்லாம் தாராளமாக வந்துடுவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போ இனிமேல் இந்த நடிகர்கள்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது விஜய் வருவாரா?
முடியாது முடியாது முடியாது, ஒன்றுமே இல்லை. இப்போ விஜய் அரசியலுக்கு வர்றேங்கிறாரு. விஜய் பொது வழியில் வந்து அவர் பேச
விஷால் வருவார் என்றாரு.
ஆரம்பிச்சாலோ இல்லை அவர் நடவடிக்கையை பொது வழியில் வந்து காட்ட ஆரம்பித்தாலோ தெரிஞ்சு போயிடும். பர்சனலாக அவர் குணம் என்ன, அவருடைய நடவடிக்கைகள் என்ன, அவருடைய சிந்தனை எதை நோக்கி போகுது, அவர் சித்தாந்தம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் மக்கள் மாறிடுவாங்க, அவ்வளவுதான்.
விஷால் வேற வரேன்றாரு, என்னை வெட்டியா அரசியலுக்குள்ள வர வச்சிடாதீங்கன்னு சொல்றாரு.
அவர் ஒரு காமெடி பீஸ் அவரே பேசிக்கிட்டீங்க. அவர் ஏற்கனவே அரசியலுக்கு வந்தார்ல, ஆர்கே நகர் தேர்தல் நிற்க வந்து ஒரு பெரிய கோமாளித்தனத்தை நடத்திட்டு போனார்ல, பார்க்கலையா நீங்கள்?
அப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து நடிகர்கள் வந்து ஒரு பெரிய வழிபாடு மாதிரி கொண்டாடப்பட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம்,
அது வந்து இப்போ இந்த இணைய யுகத்தில் இல்லை.
மாறி மாறி வருது, மாறிக்கிட்டே வருது, மாறிக்கிட்டே வருது. இனிமேல் அப்படி செய்ய முடியாது.
இணையத்தில் எல்லாரும் இந்த இளைஞர்கள் தெரிஞ்சுக்கிறாங்க.
இனிமேல் உண்மையை பேசினாதே மக்கள் மத்தியில் எடுபடும்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா விஜய் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை 2026.
ஆமாம், உள்ளொன்றும் புறமொன்றும் இனி பேசி நடிகர்கள் மக்களை ஏமாற்ற முடியாது, ரசிகர்களை ஏமாற்ற முடியாது. அது வந்து இனி உடனே உடனே வெளியே தெரிஞ்சு போயிடும்.
ஓ, இந்த தனுஷ் மேட்டர் வெளியே தெரிஞ்ச மாதிரி எல்லா நடிகர்களோட பிரச்சனையும் வெளியே தெரிய வரும், மக்கள் ஏமாற மாட்டாங்க.
தெரிஞ்சு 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 தாராளமாக தாராளமாக தெரிஞ்சிடும்.
பரவாயில்ல, நல்ல கருத்து.
ஏன் ரஜினிக்கே ஒரு மேட்ரு வந்துச்சு உங்களுக்கு பார்த்தீங்களா நீங்கள்?
அவருக்கு என்ன வந்துச்சு
ஆமாம், ரம்பா பற்றி ஒரு பிரச்சனை ஓடிச்சு பார்த்தீங்களா? அது உள்ளது போக வேணாம், இருந்தாலும் சொல்கிறேன் நான்.
அப்படிங்களா?
ஆமாம்மா, ரஜினிக்கு ஒரு மேட்ரு வந்துச்சு,
அப்போ நடிகர்கள் மோசம்தான். அப்போ நடிகர்கள் மோசம், இளைஞர்கள் திருந்தணும், மக்கள் திருந்தணும், நடிகர்கள் பின்னாடி போகக்கூடாது.
வெளியே தெரிஞ்சிடும் உடனே. ம்.
நன்றி, வணக்கம்.